தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய மாநில தலைவர் த்ரீ ஸ்டார் சேகர் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற உசிலை சங்கிலி அவர்களே, இங்கே இந்த நிகழ்ச்சியில் நிறுவன தலைவரும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கின் நிறுவன தலைவர் மட்டுமல்லாமல் இன்று தேசபக்தி கனலை நமது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் புகழை ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் திருமாறன் அவர்களே, இங்கே எனக்கு முன்னால் மிகச் சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற எங்களது கோட்ட பொறுப்பாளர் மரியாதைக்குரிய சகோதரர் ஸ்ரீனிவாசன் அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் எங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை சார்ந்தவர்கள், எல்லாவற்றிற்கும்.